மடல் பூத்த முல்லை இளம் காற்றும் போமின்று இணை சேர்ந்ததோ துணை சேர்ந்ததோ ஹலோ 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 துக்கே துக்கே சோரி சோரி तुमसे प्यारी सुंदर नारी अंबाई கொஞ்சம் பாம்பை காரிதா ஹை பल्ले बल्ले ஹை ஷாவா கை புடிச்சானை 사தா ஹலோ மேடம் நீங்க பாத்துட்டு போன பேஷன்ட் ரொம்ப சீரியஸா ஆபரேஷன் தேடி கொண்டு போயிருக்காங்க உடனே வாங்க ஹலோ

ஓகே வில்கம் டு த மேட்டரியா நீ அவனை நிஜமாவே லவ் பண்ணுதா தெரியும் ஒரு பொம்பளை மனசு ஒரு பொம்பளைக்கு தெரியும் இப்போ ஒன்னும் அவசரம் நல்லா திங்க் பண்ணி பதில் சொல்லு ஈவினிங் திங்க் பண்ணும் நைட் தூங்கும் போது திங்க் பண்ணும் மார்னிங் பால் போது திங்க் பண்ணும் அப்புறமா சொல்லு இப்ப போடும்பா கையை கடிச்சுக்காதே எப்படி மான்ஸ் செட்டப் நாளை காலையில பிரைட்டா வர வரேன் ஏ அட ஒரு மாதிரியா இருக்க அட ஏன் நின்னுடா சுணக்கே அட மூடாப்பா